ஹாய் ஹலோ மக்களே, welcome to GV talk channel. இந்த நம்மளுடைய சேனலில் நிறைய வீக்கோ அப்டேட்ஸ் பற்றி வந்து பார்த்துட்டு வரோம். இந்த சீரியலை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக தான் வந்து இருக்காங்க. ஆனால் இப்போ ரொம்பவே ஸ்மார்ட்டான கேர்ளாகவும் வந்து மாறிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வெண்ணிலா கிட்ட இருந்து ஆதாரத்தை வந்து வாங்கிட்டு வந்துடுறாங்க. விஜயை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிட்டு வந்து நிற்கிற, எப்படி நீ விஜயை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து கொஷின் கேட்க, இன்னைக்கு நான் எங்கள் அப்பா அம்மாவோட போகும்போது கார் வந்து டேர்னிங் பண்ணும்போது தான் இந்த ஆக்சிடென்ட்டே நடந்திருக்கு, அதனால தான் வந்து இந்த ப்ராப்ளமே வந்திருக்கு. ஸோ இதில் வந்து அன்பரசு அவங்களுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நீ இந்த ரீசனை சொன்னாலும் இப்படி தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் எதுக்காக விஜய் மேலே இந்த பழியை தூக்கி போட்ட அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கேட்டாங்கன்னா நீ என்ன பண்ணுவ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கிட்ட கேட்குறாங்க நம்ம காவேரி. எனக்கு விஜய் கூட வாழணுங்க, அதுதான் என்னோட ஒரே குறிக்கோள். அப்படி இருக்க தருணத்தில் இப்படிலாம் நீங்கள் பேசினாதான் விஜயை வந்து உன் கூட வாழ வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பிளாக்மெயில் பண்ணாங்க, அதனால தான் நான் இப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல போகிறேன். அந்த சமயத்தில் என்னை காப்பாற்றிக்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவும் வந்து சொல்லிடுறாங்க. சரி ஓகே, இது எல்லாத்தையும் வந்து ரெக்கார்ட் பண்ணியாச்சு ஒரு பக்கம். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க, சரி ஓகே நான் விஜய் வெளியில் கொண்டு வரேன், எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா ஒரு பக்கம் சொல்ல, இன்னொரு பக்கம் நம்ம காவேரி சும்மா விடுவாங்களா? அது எப்படி விஜயை நீ வெளியில் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ பின்வாங்கிட்டேன்னா நான் என்ன பண்ணுறது, அதுக்கு முன்னாடி நீ எனக்கு ஒரு சத்தியத்தை பண்ணு. விஜயை வெளியில் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா உண்மைகளையும் வந்து சொல்லாமல் இருந்து விஜயை வெளியில் எடுக்காமல் இருந்துட்டுன்னா அதுக்கப்புறம் நான் எப்படி சத்தியம் பண்ண முடியும், அதனால நீ எனக்கு வந்து போனதும் விஜயை வெளியில் கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சத்தியத்தை பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே ஸ்மார்ட்டாக வந்து கேட்குறாங்க. தாங்க ட்விஸ்டே இருக்கு. இந்த சமயத்தில் பசுபதி ராகினி அங்கே வந்து நின்றுடுறாங்க. என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க வெண்ணிலா, நீ இவகிட்ட போயிட்டு எல்லாத்தையும் வந்து வளர போறியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஆனால் கூட்டிகிட்டு போனதும் ஒரு நல்ல விஷயம்தான். ஏன் நல்ல விஷயம் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் நீ தானே சொன்ன என்னை விஜய் கூட சேர்த்து வாழ வைக்கிறேன்னு சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா ரொம்பவே வந்து அடமெண்ட்டாக இருந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதுக்கப்புறமா எப்படி வெண்ணிலாவை ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வருவாங்க, திரும்ப ஏதாவது உண்மையனா உளறிட்டாங்கன்னா அப்புறம் நமக்கு தானே வம்பாயிடுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு பசுபதி என்ன பண்ணுறாரு, ராகினியும் வெண்ணிலாவையும் தனியாக வந்து அனுப்பி வச்சிடுறாங்க வீட்டுக்கு. ஸ்டேஷனுக்கு வந்த பசுபதிக்கிட்டையும் வந்து என்ன நடந்தது அப்படின்ற உண்மையை சொல்கிறது மட்டும் இல்லாமல் வெண்ணிலா திரும்ப வந்தால் நமக்கு தான் ஆபத்தாக அமையும் அப்படின்ற உண்மையை வந்து வெண்ணிலாவோட மாமா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. இங்கே வந்ததுக்கப்புறமா உள்ளேருந்து கூப்பிட்றாங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண போகிறோம், சைன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து உள்ளே போகிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக வந்து பசுபதியும் உள்ளே போயிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் மாஸ் காட்டுறாங்க நம்ம காவேரி. சூப்பர்வான என்ட்ரி தராங்க உள்ள காவேரி. எல்லாருக்குமே ஒரு பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்களா, என்னதான் வந்து ராதா வந்து வராங்க. ஏன்னா நம்ம லாஸ்ட் டைம் ப்ரோமோலேயே பார்த்துருப்போம், ராதாவும் இருப்பாங்க. ராதாவும் வந்து அவங்க மனசு தாழ முடியாமல் வந்து வந்திருக்காங்க. என்னதான் இருந்தாலும் விஜய் வந்து தூக்கி வளர்த்த பிள்ளையாச்சு, அவங்கள விட்டு கொடுக்க முடியுமா? ஆனால் ராதா வரதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா காவேரி வந்து என்ன பண்ணுறாங்க, எல்லா ஆதாரத்தையும் வந்து காட்டி அதுக்கப்புறம் விஜய் வழியில் கொண்டு வர மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ராதா வரணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே பார்த்தீங்கன்னா ராதா வரதுக்கு காரணமாக இருந்ததும் நம்ம காவேரி தான். விஜய் வெளியில் வந்ததுக்கு அப்புறம் தான் பயங்கர அதிரடியான ஒரு கதைக்களமும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் கொடுத்துட்டு அப்படியே அடுத்தடுத்து வர அப்டேட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.